நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. இன்னைக்கு உச்சியில இருக்கிற அலை நாளைக்கு உடைஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் வரலாறும். இன்னைக்கு நாம பாக்குற இந்த நிலம் ஒரு காலத்துல கடலா இருந்திருக்கலாம். இன்னைக்கு கடலா இருக்கிற இடம் ஒரு காலத்துல உலகத்தையே மிரள வச்ச ஒரு சாம்ராஜ்யமா இருந்திருக்கலாம். Hello friends, welcome to Thillai Facts. உலகத்துல மர்மம்னு சொன்னாலே எல்லாரும் அட்லாண்டிஸ் நகரத்தை பத்தி தான் பேசுவாங்க. கடலுக்கடியில மூழ்கி போன ஒரு மர்ம தேசம்னு ஹாலிவுட் படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா அதைவிட பிரம்மாண்டமான, அதைவிட பழமையான ஒரு நகரம் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம காலடியில இருக்கிற வங்கக்கடலுக்கடியில புதைஞ்சு கிடக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது சோழர்கள் உலகத்துக்கே வர்த்தகத்தை கத்துக் கொடுத்த இடம். ஆனா இன்னைக்கு யாருக்கும் தெரியாம கடலுக்கடியில தூங்கிக்கிட்டு இருக்கிற பூம்புகார் நகரத்தோட மர்மத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் வரலாறு இல்ல, இது நம்ம அடையாளம். வாங்க, கால இயந்திரத்துல ஏறி பின்னோக்கி போவோம்.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இருக்கிற சென்னை, மும்பை எல்லாம் அன்னைக்கு சும்மா ஜூஜுபி. சுமார் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி காவிரி ஆறு கடல்ல கலக்கிற அந்த இடத்துல காவிரி பூம்பட்டினம்னு ஒரு பிரம்மாண்டமான நகரம் இருந்துச்சு. அதான் நம்ம பூம்புகார். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இந்த ஊரை வர்ணிச்சத படிச்சாலே சிலிர்த்து போயிடும்.
சர்ப்ரைசிங்கா யோசிச்சு பாருங்க. ரோம் நாட்டுல இருந்து தங்கம் வருது, சீனாவுல இருந்து பட்டு வருது, இலங்கையிலிருந்து உணவுப் பொருட்கள் வருது. உலகத்துல இருக்கிற அத்தனை நாட்டு கப்பல்களும் வந்து நிக்கிற ஒரு இடம். அங்க இருந்த கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ், ராத்திரி நேரத்துல எரியும் போது நடுக்கடல்ல போற கப்பலுக்கு அதுதான் வழிகாட்டி. சோழர்களோட கெத்து அங்கதான் ஆரம்பிச்சது. அந்த நகரத்துல ஏழு மாடி கட்டிடங்கள் இருந்திருக்குன்னு பட்டினப்பாலை சொல்லுது. இன்னைக்கு நாம அபார்ட்மெண்ட் கல்ச்சர்னு சொல்றோமே, அத அன்னைக்கே சோழர்கள் அங்க கொண்டு வந்துட்டாங்க.
சரி, இவ்வளவு செல்வ செழிப்பா இருந்த ஊர், அவ்வளவு பெரிய துறைமுகம் திடீர்னு ஒரு நாள் காணாம போச்சுன்னா எப்படி இருக்கும்? இங்க தான் விஷயமே இருக்கு. வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெரிய சுனாமி அல்லது கடல் சீற்றம் வந்து மொத்த நகரத்தையும் காவு வாங்கிடுச்சுன்னு சொல்லுது. மணிமேகலை காப்பியத்துல இந்திர விழா எடுக்காததுனால கடவுள் கோபப்பட்டு கடலை கொண்டு ஊரை அழிச்சிட்டாருன்னு ஒரு கதை வரும். ஆனா அது வெறும் கதை இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் உண்மை ஒளிஞ்சிருக்கு.
இப்போ நான் சொல்லப் போற விஷயம்தான் இந்த வீடியோவோட ஹைலைட். இத்தனை வருஷமா நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், பூம்புகாருங்கிறது ஒரு ரெண்டாயிரம் அல்லது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நகரம்னு. கரெக்டா?
ஆனா சமீபத்துல மத்திய அரசோட அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையும் டிஎஸ்டி பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் சேர்ந்து ஒரு செயற்கைக்கோள் ஆய்வு பண்ணாங்க.
கடலுக்கு அடியில அவங்க பார்த்த காட்சி ஆராய்ச்சியாளர்களையே ஆட்டி படைச்சிருச்சு. ஏன் தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற பூம்புகார் கடற்கரையில இருந்து கடலுக்கு உள்ள சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஒரு பழைய நகரத்தோட மிச்சங்கள் தெரியுது. அங்க ஒரு பெரிய துறைமுகம், கப்பல் கட்டும் தளம், ஏன் மதில்கள், வீடுகள்னு எல்லாமே கடலுக்கு அடியில இருக்கு.
வெரி ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இந்த நகரம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது இல்லையா? சுமார் பதினஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இங்க நாகரிகம் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. யோசிங்க, பதினஞ்சாயிரம் வருஷம். அப்போ சிந்து சமவெளி நாகரிகம் கூட பிறக்கல, எகிப்துல பிரமிடு கட்டல. ஆனா தமிழன் இங்க கப்பல் ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கான். சுமார் பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடல் மட்டம் ரொம்ப தாழ்வா இருந்திருக்கு. அப்போ நிலமா இருந்த பகுதி தான் இப்போ கடலுக்குள்ள இருக்கு. கிட்டத்தட்ட ஏழு முறை கடல் உள்ள வந்து உள்ள வந்து இந்த நகரத்தை கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. கடைசியா ஒரு மிகப்பெரிய சுனாமி மொத்த சோழ சாம்ராஜ்யத்தோட அந்த பொக்கிஷ நகரத்தை அப்படியே சுருட்டி உள்ள இழுத்துக்குச்சு. தங்கம், வைரம், கலைப்பொருட்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாமே அந்த ஒரு ராத்திரியில ஜலசமாதியாயிருக்கு.
இதை கேட்கும்போது மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத வலி வருதுல. நாம எவ்வளவு பெரிய கோட்டை கட்டினாலும், எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினாலும், இயற்கை நினைச்சா ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் தலைகீழா மாத்திடும். சோழர்கள் சேர்த்து வச்ச அந்த செல்வம், அவங்க வளர்த்த கலை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே இப்போ மீன்கள் நீந்திக்கிட்டு இருக்கிற பாழடைஞ்ச கட்டிடங்களா கிடக்கு. நிலையாமைன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு இதை விட பெரிய உதாரணம் தேவையா என்ன? ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, பதினைந்தாயிரம் வருஷம் கழிச்சோம், தண்ணிக்கடியில புதைஞ்சோம், தமிழர்களோட அந்த வரலாறு இன்னும் அழியல. என்னை என்னைக்காவது ஒருத்தன் தேடி வருவான், என் பெருமையை உலகுக்கு சொல்லுவான. அந்த பூம்புகார் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பூம்புகார் ஆய்வு முடிவுகள் முழுசா வெளியே வந்துச்சுன்னா இந்திய வரலாறு மட்டுமல்ல, உலக வரலாறே மாத்தி எழுதப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா மனித நாகரிகத்தோட தொட்டிலே நம்ம தமிழ்நாடுதான்னு நிரூபிக்க இது ஒரு சாட்சி. கடல் பல விஷயங்களை சூறையாடி இருக்கலாம், ஆனா நம்ம வரலாற்றை அதால அழிக்க முடியாது. நாம அதை தேடி எடுப்போம்.
இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் நம்மளோட இந்த பழையமையான வரலாற்றை நினைச்சு பெருமைப்படுங்க. அதே சமயம் இயற்கையையும் மதிங்க.
இது மாதிரி இன்னும் பல மறைக்கப்பட்ட வரலாறுகளை, மர்மங்களை தோண்டி எடுக்க THILLAI FACTS சேனலோட இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் கதை இல்ல, இது நம்ம வரலாறு. அடுத்த வீடியோல இதை விட ஒரு பயங்கரமான விஷயத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடை பெறுவது உங்கள் Thillai facts. Tata, bye bye.